வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டையிலிருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோடு இது. கரெக்டாக லொக்கேஷன் வல்லம் சிலுவமுக்கு. தென்காசி மாவட்டத்தில் வல்லம் சிலுவமுக்கு வாஞ்சி நகர், தென்றல் நகர் ரொம்ப பெரும் ஃபேமஸான ஏரியா. நல்ல ஒரு வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா இது. கரெக்டாக வல்லம் சிலுவமுக்குலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் தென்றல் நகர், வாஞ்சி நகருக்கு அடுத்து வாஞ்சி நகரும் ஃபேமஸான ஏரியா, தென்றல் நகரும் ஃபேமஸான ஏரியா. குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த ரோட்டில் தான் இப்போதைக்கு ராமச்சந்திரா சூப்பர் மார்க்கெட்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்ததுக்கப்புறம் இந்த ஏரியா ரொம்ப டெவலப் ஆகிட்டு இந்த ரோட்டு மேலேயே ஒரு மூணு புள்ளி முப்பது சென்ட் வீடு கட்டினாலும் சரி, இல்லை கமர்ஷியல்னாலும் சரி, எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக தென்றல் நகர் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துடும். அதனால் போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது இது தென்கா செங்கோட்டை மதுரை மெயின் ரோடு இது. அதனால் உங்களுக்கு மதுரை போகிற எல்லா பஸ்ஸுமே இந்த ரூட்டோடி தான் போகும். அதனால் இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் வசதி இருக்குது. பாரத் ஸ்கூல் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் வரும் இந்த இடத்துல இருந்து. செய்யது ஸ்கூலும் அதே மாதிரி ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்துடும். நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா இது. அதனால் இந்த ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த இடத்துல கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கம் அப்படிங்கிறதுனால வீடு கட்டி குடியேற ஒரு சூப்பரான இடம் மெயின் ரோடு பேஸில். இல்லை நீங்கள் கமர்ஷியலாக கூட பயன்படுத்திக்கலாம். வீடை கீழே வீடாகவும் மேலே கடையாகவும் இல்லை வேறு தொழில் சார்ந்த தேவைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு சூப்பரான இடம். ஃபுல்லாகவே வீடு கடைகள் இருக்க ஏரியாவில் இந்த இடம் மட்டும் காலியாக இருக்குது. இருபத்தி நாலுக்கு அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற சைஸில் இருக்குது. இதான் இடம். வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வீடு ஃபுல்லாக போட்டிருந்தோம். இதில் பாதி சேல் ஆயிடுச்சு. இப்போ பாதி ரீசேலுக்கு இருக்குது. கரெக்டாக குற்றாலம் மெயின் அருவி இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். காலையில் வாக்கிங் போனால் கூட நீங்கள் குற்றாலம் அருவிக்கு போயிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு ஏரியா, ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. நல்லா இருக்குது. அளவு கரெக்டாக இருபத்தி நாலுக்கு அறுபத்தி ஒன்று இருக்குது. ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் காம்பவுண்ட் இருக்குது, ஒரு பக்கம் வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன இடங்களே கிடையாது. நீங்கள் விசாரிச்சுக்கலாம். ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஒரு சூப்பர் ஃப்ளாட்டு. நீங்கள் கடமையாக பயன்படுத்திக்கலாம். கீழே கடையாகவும் மேலே வீடாகவும் பயன்படுத்திக்கலாம். எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். ஒரு நல்ல இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். மெயின் ரோடு பேஸில் நாளைக்கு கிடைக்காது. அதனால் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட தான் இருக்க இடம். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். ரெண்டு பக்கம் சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. ஒரே ஒரு தென்னை மரம் இருக்குது. வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வெட்டிட்டு நீங்கள் வீடோ இல்லை தொழில் சார்ந்த தேவைக்கோ பயன்படுத்திக்கலாம். இடம் நல்ல இடம். மெயின் ரோட்டு மேலே வீடு கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் காம்பவுண்டு செலவு செலவு மிச்சம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளுக்கு நாள் உங்களுக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, மாறுபடுறதுனால டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நல்ல இடம், தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.